Hi friends, நம்ம இன்றைக்கி பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷான dalcha தான் பார்க்க போகிறோம். veg dalcha. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டுருங்க. நல்லா கேஸ் வந்ததுக்கப்புறம் அதில் வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு விசில் விடுங்க. நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வெடிக்க விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா தக்காளி சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேணுங்கிற காய்கறிகள் சேர்த்துக்கலாம். ஒரு வாழைக்காய் நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன் பெருசாக. அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு பாதி சைஸ் மாங்காய் அதையும் வெட்டி அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த காய்கறிகள் முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மசாலாலாம் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சுவைக்கேற்ப நீங்கள் கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டு நல்லா மூடி போட்டு சிம்மில், மீடியம் ஃப்ளேமில் இல்லாட்டினா சிம்மில் வச்சு வேக வைங்க. நல்லா சுற்றிரும் புகை வரும், நல்லா வெந்து வரும். அப்போ தான் நல்லா புகை வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா காய்கறிகள்லாம் வெந்திருக்கும். நீங்கள் வேணால் ஏதாவது ஒரு க அழுத்தமான காய்கறி ஏதாவது இருந்ததுன்னா அந்த காய்கறியை எடுத்து அமைக்கி பார்க்கலாம். நீங்கள் இதில் கேரட்டு, கத்திரிக்காய் இதெல்லாம் கூட போட்டு செய்யலாம். இந்த காய்கறிகள் தனியாக வேக வைக்கும்போது, இந்த பருப்பு தனியாக வேக வைக்கும் போதே அது dalcha ஸ்மெல் வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை அது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்ம பருப்பு வேக வச்சது நல்லா குழைவாக வெந்திருக்கு. அதை நம்ம கரண்டியால் நல்லா மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு கொதிச்சிட்ருக்க குழம்புல அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்துட்டு நம்ம கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் நல்லா தட்டு போட்டு மூடி கொதிக்க வைங்க. நல்லா தலபுலன்னு கொதிக்கணும். பருப்பு போட்டிருக்கிறதுனால அடியில் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், பார்த்தாலே நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்குனதை கலந்து இறக்குனிங்கன்னா சூப்பரான veg dalcha ரெடி. நம்ம பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you friends.